நேரம்தான் பலமான ஆயுதம். முழு உத்வேகத்துடன் முயற்சி செய். சறுக்கியவர்கள்தான் சாதித்திருக்கிறார்கள். மூடனாக நடி, நிறைய கற்றுக்கொள்ளலாம். அறிவாளியாக உன்னை நினைத்தால் நீதான் மூடன். உனக்கான இலக்கு எட் உனக்கான இலக்கு எட்டும் உயரத்தில் உனது உழைப்பை பொறுத்து வெற்றி கிடைக்கும். இழந்த நேரத்தை ஒருபோதும் எங்கு தேடியும் எந்த பயனும் இல்லை. இலக்கை எட்டும் வரை உன் தாகம் தீரக்கூடாது. செல்வந்தனைப் போல நினைத்துக்கொள், செல்வம் வந்து சேரும். வாய்மையால் வெல்வதே உண்மையான வெற்றி. கொக்கை போல நேரம் பார்த்து காத்திருங்கள். வாய்ப்புகள் வந்தால் ஒருபோதும் விட்டுவிடாதீர்கள். வருவதை எண்ணி வருத்தப்படாமல் இருப்பதை கொண்டு இன்பம் கொள். உங்களுக்கு நேரம் தராதவர்களோடு உங்கள் நேரத்தை வீணாக்காதீர்கள். தருணங்களை தவறவிடுவோர் ஒரு நாள் தடுமாறி நிற்பார்கள். பொறுமையாக யோசியுங்கள், பொற்காலம் பிறக்கும். திட்டத்திற்கேற்ற செயல் இருந்தால் எதுவும் இலகுவானதுதான். வலிகள் உள்ளத்தை சென்றடைந்தால் வழிகள் இலகுவாகும். வழியே இல்லை என்னும் நிலை வந்தால் கூட வழிமாறி சென்று விடாதே. குறை உள்ளவர்கள் கூட குறுக்கு வழியை தேர்ந்தெடுக்க மாட்டார்கள். உழைப்பை தவிர்த்து உயர முயன்றால் உண்மையான உயர்வல்ல அது. வாய்ப்புகள் வரப்பிரசாதம், ஒருபோதும் தவறவிடாதே. அறிவற்ற செயல்பாடு ஆபத்தில்தான் முடியும். விரும்பியதை செய்தாலும் ஆழமான அறிவோடு செய். முயற்சியின் தோல்வியும் ஒரு பாடம்தான், அதனால் நஷ்டம் ஒன்றும் இல்லை. முயற்சி மூன்று நாட்களுக்கு அல்ல, அது முடிவில்லாதது. அன்பு கொண்ட மனிதர் பொறாமை, வெறுப்பு, காழ்ப்புணர்ச்சி ஏதுமின்றி அமைதியாய் வாழ்கிறார். அன்பால் கட்டுப்படுத்து, அனைத்தும் உனதாகும். களமிறங்கி போராடு, தலைவனாய் முடிசூட்டப்படுவாய். தலைமை ஏற்பதற்கு முன்னால் தொண்டனாகு. சின்னஞ்சிறு சந்தோஷங்கள் மகிழ்வான வாழ்க்கைக்கு உதவும்.